அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் ரீசெண்டாக திறந்து வைக்கப்பட்ட செம்மொழி பூங்கா, அங்கே தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்குது. சரிங்களா? அட்ரஸ் வந்துட்டு நமக்கு எங்கேயுமே போய் அலைய தேவையே இல்லை. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு கிட்டே வந்தாலே வந்து செம்மொழி பூங்கா அப்படின்னு கேட்டாலே நம்ம ஜஸ்ட்டு வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் வந்து இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆன உடனே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே முன்னாடி வந்துட்டு ஒரு மலையோட செட்டப் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரோசஸ் இருந்தது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும் உள்ளே என்ட்ராகிறதுக்கு. டிக்கெட் எடுத்துகிட்டு இதை நம்ம தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா உள்ளே வந்துட்டு நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம வியூஸ் நிறைய இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம். திரும்ப நம்ம அதை தாண்டி வெளியில் போயிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்ம உள்ளே வரணும்னா எகெயின் நம்ம டிக்கெட் எடுக்கணும். இப்போ உள்ளே வந்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குது, நல்ல வாசனையாக வேறு இருக்குது. இது வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் இரநூறு கோடி ரூபாய் செலவில் தான் வந்துட்டு நல்லா நவீனமாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு பொட்டானிக்கல் கார்டன், தாவரவியல் பூங்கா அப்படின்னே வந்து சொல்லலாம். உள்ளே என்ட்ரு ஆன உடனே இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த ஃப்ளவர்ஸ் பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த செம்மொழி பூங்காவில் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு வகையான வனங்கள் இருக்குது. அது வந்துட்டு உங்களுக்கு போக போக வீடியோவில் வந்து நான் காட்டியிருப்பேன். எல்லா வனத்தையுமே என்னால் கவர் பண்ண முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய ஏரியா ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு லோட்டஸ், லில்லி, அப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபிஷ்ஷாக இருந்துச்சு. அந்த தண்ணிக்குள்ளே எல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பூங்காவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் தாவரங்கள் வந்து நடவு செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வளரல, பாதி அளவு தான் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்கு. அதே மாதிரி ரோஜாக்கள் வந்து நிறைய வந்து இன்னும் மலரல. அது மலர்ந்த உடனே பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து மெயினாக பூக்கள், தாவரங்கள் மற்றும் மூலிகை மரங்கள் எல்லாமே வந்து இங்கே ரொம்ப அதிகமாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துலையெல்லாம் வந்து நம்ம நின்று நல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து தண்ணி நல்லா நமக்கு வந்து மேலே தெரிக்கிற மாதிரி நல்லா இந்த டான்சிங் வாட்டர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா தண்ணி ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது. ஸோ வந்துட்டு பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, நமக்கு நிற்கிறதுக்குமே வந்து நல்லா குளு குளுன்னு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். நாங்கள் வந்து இங்கே மார்னிங் டைம் தான் போயிருந்தோம், ஏர்லி மார்னிங்காகவே போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா morning six o'clock to evening seven o'clock வரைக்குமே உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே நல்லா லைட்டிங் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வனங்கள்னு சொன்னோம் இல்லைங்களா, அதில் தான் இந்த நறுமண வனம். இங்கே எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஃப்ளேவராக இருந்துச்சு. அந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராக இருந்துச்சு, பார்க்குறதுக்குமே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு.
இது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து ஜிம் கூட இருக்குது. அண்ட் வாக்கிங் போகிறதுக்குமே வந்து நல்லா செட்டப் பண்ணியிருக்காங்க. அண்ட் மாநாட்டு மையம் கூட இருக்குது. ஒரே டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் வந்து நம்ம உட்காந்துக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அண்டு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து உணவகம் உள்ளேயே இருக்குது. அண்டு ரெஸ்ட் ரூமே வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக கொடுத்துருக்காங்க. கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது, படிப்பகம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு அளவாக தான் காட்டியிருக்கேன். பட் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளையோட செட்டப் கொடுத்துருக்காங்க. நல்ல கலர்ஃபுல்லாக. ஒரிஜினல் பட்டர்ஃப்ளை கிடையாது, செயற்கை தான். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூக்களுக்கு இடையில பட்டர்ஃப்ளை உட்காந்துருக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பாலைவனம். அதாவது ஒரு ஒரு பாலைவனத்துக்குள்ளே போனால் நமக்கு என்னெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கள்ளிச்செடி இதெல்லாம் செட்டப் எல்லாம் நல்லாவே வச்சு உருவாக்கியிருக்காங்க. நடவு செஞ்சு பயிர் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு அது நல்லாவே வளர்ந்துருக்கு. இதில் ஒரு குட்டி குட்டி இந்த டைனி முள் செடி மாதிரி ஒரு இடத்துல பார்த்தேன். அதையுமே நான் அந்த வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தொடவே முடியாது, ஃபுல்லாக வந்து முள். நான் வீடியோக்காக தான் வந்து நான் இதை எடுத்திருக்கேன். பட் வந்து உள்ள புல் தரையில் வந்து நடக்கக்கூடாது, கண்டிப்பாக பூக்களை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க. பட் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது, இந்த கள்ளிச்செடி இல்லைங்க, அந்த ஃப்ரண்டில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து குட்டீஸ் எல்லாம் பார்த்தாலே வந்து பறிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் வருது. பட் வந்து மைக்லேயுமே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, பூக்களை பறிக்காதீங்க, புல் தரையில் நடக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப க்ளீனாகவும் இருக்கும். பாருங்கள், நான் சொன்னது இதுதான், பாலைவனத்தில் ரோஜா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த குட்டியோண்டு கள்ளிச்செடியில் அவ்வளோ அழகாக பூவாக இருக்குங்க. நான் இதை வந்து ஃபஸ்ட் டைமாக தான் பார்க்குறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் இருந்துச்சு. இங்கே வந்து நம்ம நடந்தும் போய்க்கலாம், கூடவே வந்து வாகனமும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஏக்கர் பெருசு தானே, ஸோ வந்துட்டு எல்லாராலையும் வந்து நடக்க முடியாது. பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு நம்ம வந்து வண்டியில் போய்க்கலாம். அதுக்கு வந்தீங்கன்னா தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ இதோ இதோட கட்டணமெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே வீடியோவில் காட்டியிருப்பேன். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபா தான் வந்து கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. கேமரா வச்சுருந்தா இருபத்தஞ்சி ரூபா, ஐம்பது ரூபா அப்படி வந்து கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம வாகனத்தில் ட்ராவல் பண்ணோன்னா அப்படின்னா ஒரு ஆளுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா. நாங்கள் நாலு பேர் போயிருந்தோம். ஸோ நூறுரூபா கொடுத்து நாங்கள் டிக்கெட் எடுத்திருந்தோம். ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன்.
இந்த மாதிரி அங்கங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் அந்த ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தண்ணி எல்லாம் நல்லா நனைச்சி விடுறதுனால நமக்கு வந்து ஒரு வெயில் நமக்கு வந்து அவ்வளோக்கா தெரியறதில்ல. நல்ல ஒரு கூலிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லை, மரங்கள் வந்து நிறையவே நடவு செஞ்சுருக்காங்க. மரங்கள் வந்து பாதி அளவுக்கு வளர்ந்தும் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது. நல்ல ஒரு இயற்கையான சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஃபீலிங்கை நமக்கு வந்துட்டு இந்த பிளேஸ் வந்து கொடுக்குது. பாருங்கள், இதுதான் வந்துட்டு அந்த வாகனம். இது வந்து உள்ளேயும் நிறைய போயிருக்கு, நிறைய இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நாங்களுமே வந்து ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து இந்த வண்டியில் வந்து நாங்கள் போனோம். இதில் வந்துட்டு மேக்ஸிமம் எல்லா இடத்தையுமே நமக்கு வந்து கவர் பண்ணுறாங்க. டிக்கெட்டில் வந்து ஒன் ஹவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இவர் வந்து கூட்டிகிட்டு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த செல்ஃபி ஸ்பாட்டு அண்ட் எல்லா இடத்தையுமே வந்து நிற்க வச்சு இங்கங்கே என்னென்ன இருக்குது அண்ட் எத்தனை ஏக்கரா அண்ட் என்னென்ன பயிர் செஞ்சுருக்காங்க எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு நமக்கு இவரே சொல்லி தந்துடுறாரு. இந்த வண்டியில் போகும்போது தாங்க நாங்கள் வந்து லெஃப்ட் சைடு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கிறதே வந்து நாங்கள் பார்த்தோம். சரி போயிட்டு வந்து அதுக்கப்புறமா விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டியிலேயே வந்து நாங்கள் போயிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. இந்த மாதிரி இந்த வாகனத்தில் போகிறது கூட ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. வாங்க இன்னும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வாகனத்தில் ட்ராவல் பண்ணிகிட்டே நம்ம பார்த்துடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோசஸ் வச்சுருக்காங்க. பட் அது எதுவுமே இன்னும் பூக்கள் வந்து மலரல. அங்கங்கே ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இதெல்லாம் மலர்ந்ததுன்னா இந்த இடமே பார்க்குறக்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. அங்கங்கே வந்து நமக்கு உட்கார்றதுக்கு இந்த நிழல் குடை மாதிரி எல்லாமே இருக்குங்க. அண்ட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் ஜெயிண்ட் வீல்லேருந்து அது என்ன சொல்லுவாங்க, டோரா அண்ட் அந்த ஷிப்பில் போவோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் தாங்க. மார்னிங் ஒரு பதினோரு மணிக்கு வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கே போனதுனால ஸ்டார்ட் பண்ணலை. நாங்கள் வந்து போயிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் வெளில வந்துட்டோம். லெவன் ஓ கிளாக் மேலே தான் வந்து உங்களுக்கு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கு பக்கத்தடியே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு சாப்பிடக்கூடிய இட இடமுமே இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு உள்ளே போகல. But morning food and afternoon food எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். அந்த உணவகத்துக்கு பக்கத்தாடியே தாங்க ஜிம் இருக்குது. பட் ஜிம் இருக்கிற இடத்துல வந்து நம்ம வாக் பண்ணி தான் போகணும். அங்கே போய் நம்ம ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அங்கே வந்துட்டு வாகனம் வந்து போகாது. அதுக்கு பக்கத்தாடியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி இருக்கக்கூடிய இடம் இருக்குது. இங்கேயே நம்ம இறங்கி நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் அண்ட் மூலிகை மரம், மூங்கில் மரம், இந்த மாதிரி நிறைய மரம் வச்சுருந்தாங்க. இது என்னென்ன மரம் அண்ட் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களை கூட்டிகிட்டு போன இந்த டிரைவரை வந்து நல்லாவே வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தந்தாருங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்குமே அவர் வந்து ஹெல்ப் பண்ணி தந்தாருங்க. இது மட்டும் இல்லை, அங்கங்கே வந்து போலீஸ் இருக்காங்க நம்ம பாதுகாப்புக்காக. நம்மளை வந்துட்டு கவனிச்சுட்டே தான் இருக்காங்க. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து மலர்களெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கடையேழு வள்ளல்களுடைய சிற்பம் வச்சுருக்காங்க. அதாவது இப்போ பாரி வள்ளல் அப்படின்னா முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதோட அந்த சிற்பத்தை வந்து அப்படியே வந்து வடித்து வச்சுருக்காங்க. ஸோ பார்க்குறக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா நேச்சுரலாகவுமே இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு அந்த வண்டி வாகனம் டிரைவர் வந்து அவர் கிளம்பிட்டார். அவருக்கு அடுத்த ஷிஃப்ட்டு வந்து ரெடியாக இருக்குது. நாங்கள் போகும்போது அவ்வளோ ரஷ் இல்லை. பட் நாங்கள் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. இது ஓப்பன் ஆகி வந்து த்ரீ டேஸ் தாங்க ஆகுது. நிஜமாவே சொல்கிறேன், ஒரு வீக்கெண்டில் நல்லா போய் ரிலாக்ஸாக நல்லா காற்றோட்டமாக நல்லா இயற்கையான காற்று சுவாசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கு குறைந்த கட்டணத்தில் ஒரு நல்ல இடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்கள். அடிக்கடி போங்க. வரக்கூடிய இந்த கிறிஸ்மஸ் லீவில் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க அண்ட் ஃபேமிலியோடு போய் பாருங்கள். இதை முடிச்சுட்டு தாங்க நாங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கே போனோம். சில்ட்ரன்ஸ் பார்க்லேயுமே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ட்ரம்ஸு, இந்த சவுண்டு வர்றது அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே கொஞ்சம் நேரம் குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டூ வீலர், ஃபோர் வீலர் எல்லாரு எல்லாத்துக்குமே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் நல்லாவே இருக்குது. ஏன்னா வண்டியில் போகிற எல்லாருமே கேட்குற ஃபஸ்ட்டு கொஸ்டின் அதுதான், பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறது. ஸோ நல்லா பார்க் பண்ணலாம். வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த பிளேஸ் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஈஸியான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.